மத்திய உவர்நீர் மற்றும் நன்னீர் ஆராய்ச்சி கழகமான CIBA சார்பில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் சென்னை kasimedu மீன்பிடி துறைமுகத்தில் அனைத்து மீனவர்கள் சங்கமும் இணைந்து மீன்களை மறுசுழற்சி செய்து அதிலிருந்து எடுக்கும் திரவத்தை கொண்டு நெல், வாழை, கரும்பு, தென்னை மரம், கத்தரிக்காய், வெண்டைக்காய் போன்ற பல்வேறு தாவரங்கள், செடி கொடிகள், பணப்பயிர்கள் போன்றவற்றுக்கு உரமாக தயாரிக்கும் கெனட்ராஜ், திருமதி வேளாங்கண்ணி, டாக்டர் நாஞ்சில் ரவி இவர்களின் தொழிற்சாலையில் CIBAவின் தொழில்நுட்பத்தின் மூலம் தயாரிக்கும் மீன்களின் திரவத்திலிருந்து அதிக மகசூலை பெறுவது எப்படி, மீன்களின் கழிவுகளை மறுசுழற்சி செய்து அதனை விவசாயத்திற்கு இயற்கை பூச்சிக்கொல்லி மருந்தாக பயன்படுத்துவது குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி CIBA மூலம் kasimedu மீன்பிடி துறைமுகம் அருகே அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக மத்திய உவர்நீர் மற்றும் நன்னீர் ஆராய்ச்சி கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் doctor Amba Shankar, doctor Mahalakshmi, doctor Shanthi மற்றும் முருகப்ப செட்டியார் குழும நிர்வாகிகளும் மூத்த ஆராய்ச்சியாளர்கள் டாக்டர் உண்ணாமலை, டாக்டர் சுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு மீன் கழிவுகளை கொண்டு மறுசுழற்சி செய்து அதனை விவசாயத்திற்கு இயற்கை உரமாகவும் இயற்கை பூச்சிக்கொல்லி மருந்தாகவும் தற்போது செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் சுமார் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகளிடம் இந்த திரவத்தை கொடுத்து பயிரிட வைத்ததில் நல்ல மகசூல் கிடைத்துக் கொண்டிருப்பதாகவும், மேலும் முருகப்பா ஆராய்ச்சி குழுமத்தின் சார்பில் நாட்டின் பல பகுதிகளுக்கு லட்சக்கணக்கான விவசாயிகளிடம் இந்த இயற்கை திரவத்தை பயன்படுத்த பரிந்துரைத்து விவசாயத்தில் தனி மனித முன்னேற்றமும் தனி மனித லாபமும் பெற விவசாயிகள் இதை பயன்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைக்க இருப்பதாகவும், தற்போது மாதத்திற்கு சில்லாயிரம் லிட்டர்கள் வாங்குவதில் இருந்து இன்னும் வருகின்ற 2024 பிப்ரவரி முதல் பல்லாயிரம் லிட்டர்கள் அல்லது பல லட்சம் லிட்டர்கள் முருகப்பா குழுமத்தின் மூலம் வாங்கப்படும். அது அனைத்தும் விவசாய பெருமக்களுக்கும் வழங்கி விவசாய பெருமக்களுடைய வருவாயை பெருக்குவதுடன் இந்திய பொருளாதாரத்தின் சிறப்பு அங்கமாக விவசாயிகள் மாறுவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த திரவத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்துவது என்றும் அதன் நன்மைகள் குறித்து சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்வில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மீன் வியாபாரம் செய்யும் சுமார் 100 மகளிர்களுக்கு மீன்கள் விற்பனை செய்யும் பாத்திரம் மற்றும் சிறு இருக்கைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார்கள். இதில் அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள், வடசென்னை மாவட்ட செயலாளர் எஸ் முருகன், மாநில துணைத் தலைவர் ஜே தணிகைமலை, மாநில இணை செயலாளர் ஆர் சீதா, மாநில மகளிர் அணி தலைவி ஜே மரிய விஜி, மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே ரமேஷ், வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ் பெரியசாமி, மாநில இளைஞரணி இணை செயலாளர் we Satishkumar, Vadachennai மாவட்ட பொருளாளர் ஏ அன்பு, RK நகர் பகுதி தலைவர் எஸ் செல்வமணி, RK நகர் பகுதி துணை செயலாளர் ஜி மணி, மாநில அமைப்பு செயலாளர்கள் ஜே தேன்மொழி, ஏ தெய்வானை, ராயபுரம் பகுதி மகளிர் அணி செயலாளர் ஜே மலர்விழி, ராயபுரம் பகுதி செயலாளர் ஆர் ரூபின் குமார், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எம் பரசுராமன், திருவள்ளூர் மாவட்ட தலைவி பி சூரியகலா மற்றும் R Mejala, P Lourdu, Jaya, A Revathi, Kavitha ஆகியோர் கலந்து கொண்டனர். Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
மத்திய உவர்நீர் மீன்வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனமானது இந்தியன் வேளாண்மை ஆராய்ச்சி கழகத்தின் கீழ இருக்கிற உவர்நீர் மீன் வளர்ப்பு பத்தி ஆராய்ச்சி கொண்டு இருக்கணும். இதுல பல தொழில்நுட்பங்களை உருவாக்கி இறால் மற்றும் மீன் விவசாய பெருமக்களுக்கு நாங்கள் உதவி செஞ்சுட்டு இருக்கோம். அதுல ஒரு தொழில் கழிவிலிருந்து செல்வம், அதெல்லாம் வேஸ்ட் டு வெல்த்ங்கிற ப்ரோக்ராம்ல நாங்க இந்த ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தி மேடம் சொல்லுவாங்க.
இந்த வேஸ்ட் டு வெல்த் இனிஷியேட்டிவ்ஸ்ங்கிறது நம்ம எப்ப வந்து இந்த மத்திய ciba நிறுவனம் வந்து ஆரம்பிச்சதுன்னா 2015ல தேசிய தூய்மை திட்டம் ஸ்வச் பாரத் மிஷன் அப்படிங்கிறத நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆரம்பிச்சாங்க. அந்த திட்டத்துக்கு கீழே 2016ல இருந்து 2017-18ல எல்லாம் நம்ம மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையமான ciba வந்து இந்த தொழில்நுட்பத்தை எப்படி பண்ணலாங்கிறத ஆராய்ச்சி பண்ணாங்க நம்ம ஆபீஸ்லயும். அந்த ஆராய்ச்சியோட பலன்களா தான் இந்த டெக்னாலஜி வந்து நம்மளுக்கு மக்களுக்கு கொண்டு போய் ரீச் ஆகலாம்னு கொண்டு வந்தாங்க. இந்த டெக்னாலஜி என்னன்னா fish waste to value added product, அதாவது மீன் கழிவுலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் தயாரிப்பது. என்னென்ன பொருள் தயாரிக்கலாம் இதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளாங்டான் பிளஸ் அப்படின்னு சொல்றாங்க, அது வந்து திரவத்துல வருதோ. இன்னொன்னு வந்து திடப்பொருளா கிடைக்கிறதுக்கு பேரு வந்து ஹார்டி பிளஸ். இந்த ரெண்டு பொருள்களையும் நம்ம மீன் கழிவுல இருந்து உருவாக்கலாம். இந்த தொழில்நுட்பத்தை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாங்கிற ஒரு நிலைமை வரும்போது நாங்க என்ன பண்ணோம், நம்ம அரசாங்கமா என்ன பண்ணுச்சு அப்படின்னா தேசிய தூய்மை திட்டத்துக்கு கீழே 2018ல இருந்து பல வந்து விழிப்புணர்வு முகாம்கள் வந்து பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 150-200 பேருக்கு விழிப்புணர்வு முகாம்கள் வந்து ரொம்ப பேருக்கு கொடுத்தோம். இந்த கழிவுல இருந்து செல்வம் எப்படி எல்லாம் பண்ணலாம், இந்த பொருள்னால பயன்கள் என்ன, எப்படி வந்து இதனால வாழ்வாதாரம் மக்களுக்கு மேம்படும் அப்படிங்கிறத நாங்க வந்து ரொம்ப இடத்துல போய் சொன்னோம். அது மட்டும் இல்லாம ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 7-8 குடும்பத்துக்கு 7-8 சுய உதவி குழுக்களுக்கு நாங்க வந்து ட்ரைனிங் பயிற்சி கொடுத்துருக்குறோம். நம்ம ஆராய்ச்சி நிலையத்திலேயேமோ ஹெட் குவார்டர்ஸ் நம்ம சாந்தோம்ல இருக்குது, அங்கேயும் கொடுத்துருக்குறோம். நம்மளோட இன்னொரு நிறுவனமான இது வந்து முட்டுக்காடு எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டேஷன்னு அங்கேயும் நாங்க கொடுத்துருக்குறோம். ஆனா இந்த 7-8 குடும்பத்துல ஆக்சுவலா வந்து ஒரு குடும்பம் வந்து இதுக்கு வந்து முன் உதாரணமா வந்தாங்க. அவங்கதான் வந்து யாரு அப்படின்னா கெனிட்ராஜ் குடும்பம். இவங்க வந்து எப்படின்னா அவங்க பேர் வந்து நம்பிக்கை fish ஃபார்மர்ஸ் குரூப்னு ஒரு 12 பேர் கொண்ட குழுக்கள். அவங்க என்ன பண்ணாங்க, இந்த தொழிலை வந்து நாங்க கண்டிப்பா எடுத்து நடத்துறோம் அப்படின்னு சிபாயை வந்து அணுகுனாங்க. எங்கிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. அது மூலமா நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 2018ல என்ன பண்ணோம்னா நம்பிக்கை நகர்னு சாந்தோம்னா எங்க ஆபீஸ்க்கு பேக் சைட்லயே இருக்குது, லைட் ஹவுஸ் குப்பம் பக்கம் நம்பிக்கை நகர். அங்க வந்து ஒரு சின்ன இடத்துல இதுக்கு வந்து ஒரு மிஷின் கொடுத்து அதுக்குள்ள வந்து பொருள்கள் எல்லா பொருள்களும் நம்ம சிபால இருந்து கொடுத்து இதை வந்து மேலும் மேலும் ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம எல்லா பொருள்களையுமே கொடுத்து செய்ய சொன்னோம். அவங்க வந்து ரொம்ப நல்ல முறைகளை செஞ்சாங்க. ஆனா இடம் வந்து ரொம்ப சின்ன இடம். ஸோ இதுக்கு மேல வந்து என்னன்னா ஆர்டர் வந்து ரொம்ப வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணா தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு தமிழ்நாடு, அது போக ஆந்திராக்கு, இங்கெல்லாம் ஆர்டர் ரொம்ப வர ஆரம்பிச்ச பிறகு என்ன ஆகுதுன்னா அந்த இடம் வந்து ரொம்ப சின்ன இடம் உற்பத்தி பண்றதுக்கு. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, இங்க kasimedu ல இந்த இடத்த வந்து நம்ம மீன் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல உள்ள இந்த இடத்த தேர்வு செஞ்சு இங்க வந்து ஒரு பெரிய நம்ம இதை இயந்திரத்தை போட்டு பெரிய மிஷினை வச்சு இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இதை நல்லபடியா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்க ஆக்சுவலா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க குழுக்களா ஒரு 7 பேர் கொண்ட குழுக்கள் வந்து இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க ரொம்ப நல்ல முறையில. இந்த பிளாங்டான் பிளஸையும் ஹார்டி பிளஸையும் ஆக்சுவலா இவங்க வந்து இங்க தயாரிக்கிற பொருள்களை எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்னா, இறால் பண்ணைக்கு போறாங்க, மீன் பண்ணைக்கு கொண்டு போறாங்க. இன்னொன்னு இப்ப ஒரு வருஷமா முருகப்ப செட்டியார் குரூப் வந்து என்ன பண்றாங்கன்னா, நம்ம சிபாவோட ஒரு MOU ஒப்பந்தம் பண்ணி இதை வந்து எப்படி வந்து நெல்லுக்கு கொண்டு போகலாம், இந்த பிளாங்டான் பிளஸ் ஆனது எப்படி நெல்லுக்கு பயன்படும் அப்படிங்கிறத ஒரு ஒப்புதல் போட்டிருக்கோம். MOU sign பண்ணி அதுக்கு தேவையான பிளாங்டான் பிளஸ இந்த குரூப் நம்பிக்கை fish ஃபார்மர்ஸ் குரூப்ல இருந்து நம்ம வந்து வாங்குறோம். இவங்க வந்து 2021 என்ன பண்ணாங்கன்னா, VS fish waste ஹைட்ராலைசர்னு ஒரு பெரிய நிறுவனம் மாதிரி MSME சர்டிபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க, GST certificate வாங்கியிருக்காங்க. இவங்க இந்த குழுக்களை வந்து நிறுவி அது மூலமா வந்து இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, வெஸ்ட் பெங்கால், குஜராத், ஒரிசா, அது மட்டும் இல்லாம கர்நாடகாவுக்கு இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப இடத்துக்கு வந்து இந்த பிளாங்டான் பிளஸ் ஆனது இறால் வளர்ப்புக்கும் அதுமாக மீன் வளர்ப்புக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்ப இந்த முருகப்பா செட்டியார் குரூப் வந்த பிறகு நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸா என்ன பண்றோம்னா, அவங்களுக்கு வந்து ஒரு 540 லிட்டர் கொடுத்து அவங்க வந்து ஒரு 300 ஏக்கர்ல எப்படி 30 ஏக்கர்ல எப்படி வந்து இந்த நெல் பயிர்களை வந்து எப்படி வந்து நம்ம நல்ல முறையில இந்த பிளாங்டான் பிளஸ வச்சு பயிரிடலாம் அப்படிங்கறது ஒரு சின்ன ஆராய்ச்சி மாதிரி எடுத்து பண்ணணும். ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குது. அவங்க முருகப்பா செட்டியார் குரூப்பே வந்து இப்ப சொல்லுவாங்க உங்ககிட்ட அந்த ரிசல்ட்டை பத்தி. அது ரொம்ப நல்லா வந்ததுனால அது மேன்மேலும் நல்லா வரணுங்கிறதுக்காக அவங்க முருகப்பா செட்டியார் குரூப் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ ஒரு 500 ஃபார்மருக்கு இந்த பிளாங்டான் பிளஸ கொண்டு போய் ரீச் பண்ணிருக்கிறாங்க. இவங்ககிட்ட இருந்து, இவங்க குரூப்கிட்ட இருந்து VS fish waste குரூப்ல இருந்து 2500 லிட்டர் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க 1500 லிட்டர் அனுப்பிட்டாங்க, 1000 லிட்டர் நாளைக்கு அனுப்ப போறாங்க. அவங்க முருகப்பா செட்டியார் குரூப் வந்து இப்ப சொல்லுவாங்க எப்படி வந்து இது வந்து அக்ரிகல்ச்சர்ல வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லா பயன்பட்டது, இந்த பிளாங்டான் பிளஸ் fish வேஸ்ட்ல இருந்து வர்ற பொருள் வந்து எப்படி வந்து நெல்லுக்கு பயன்படுது அப்படிங்கறத அவங்க சொன்னா நீங்க கேட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என் பெயர் டாக்டர் உண்ணாமலை. நான் முருகப்ப செட்டியார் ஆராய்ச்சி நிலையத்துல மூத்த விஞ்ஞானியா பணிபுரிஞ்சிட்டு வர்றேன். நாங்கள் வந்து இந்த மையம் வந்து லாப நோக்கமற்ற மையம். இங்க கிராமப்புற மக்களை வந்து அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காண்டி ஏற்பட்டது. 1973ல வந்து இது இயங்கி வருது. நாங்கள் வந்து கிராமத்துல விவசாயிங்களோட ஒரு 5 இடத்துல வந்து பணிபுரிகிறோம். திருவள்ளூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், இது காஞ்சிபுரம் மாவட்டம், இதுல எல்லாம் வந்துட்டு இப்போதைக்கு அது செங்கல்பட்டு மாவட்டம். அங்கெல்லாம் ஒரு 20-25 கிராமத்துல ஒரு 1000 ஃபார்மரோட வேலை பார்த்துட்டு இருக்கோம். அது என்ன பண்றோம்னா, அவங்களுடைய ரசாயன உரத்தை வந்து அவங்க பயன்படுத்துறதை குறைச்சி, பூச்சி மருந்தை குறைச்சி அவங்க விவசாயம் பண்ணி லாபம் அடையணும், அவங்க விவசாயத்துக்கு போடுற காசு குறையணும், அவங்க இயற்கை இடுபொருட்களை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி கொடுத்து அவங்களோட வந்து பஞ்சகவ்யா, மக்கு உரம், உயிர் கரித்தூள் இதெல்லாம் பயன்படுத்தி அவங்களோட ரசாயன உரத்தை குறைச்சிருக்கோம். அதே மாதிரி இது பூச்சி மருந்துகளையும் குறைச்சிருக்கோம். அதுக்குள்ள எல்லாமே நாங்களே வந்து டெக்னாலஜி டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதோட இன்னொன்னு சேர்த்து ciba ல இருந்து வந்து வந்திருக்க அந்த பிளாங்டான் பிளஸ்ங்கிறது வந்து கொடுத்தா நெல் அந்த இது உற்பத்தியோட அந்த உற்பத்தி பண்ற அந்த ப்ராடக்ட்ஸ்ல அதோட தரம் உயரும் அப்படிங்கிறதுனால, ரெண்டாவது பூச்சிகள்ல வந்து குறைக்க முடியும் பூச்சி தாக்குதல்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் நாங்க வந்து அவங்களோட பேசி இப்போதைக்கு நாங்க வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு 30 ஏக்கர்ல இந்த பிளாங்டான் பிளஸ்ங்கிற திரவ உரத்தை பயன்படுத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ணோம். அதன் முடிவு என்ன வந்துச்சுன்னா, ஒரு 5% நம்ம 2 தடவை அந்த பயிர்களுக்கு நெல் பயிருக்கு அடிச்சா பூச்சிகள் வர்றதில்லை, நல்ல செழிப்புமா வளர்ந்தது. அதோடைய ஒரு 5 விழுக்காடுகள் வந்து ஒரு உற்பத்தி அதிகரிப்பு தெரிஞ்சிச்சு. ரெண்டாவது வந்துட்டு அதோடைய தரம் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெல்மணியுடைய தரம், அதுல உள்ள அந்த அதோடைய வெயிட் பார்ப்பாங்க. அந்த 1000 இது நெல்மணிகள் எடுத்து அதோடைய வெயிட் பார்த்தோம்னா அது வெயிட் ஜாஸ்தி இருந்ததுன்னா அது நல்ல மணிகள்னு அர்த்தம், அதோடைய தரம் உயர்ந்திருக்கும். அந்த மாதிரி நல்ல மணிகளா இருந்தது அது. ஸோ அதுல வந்து ஒரு அந்த இது அடிக்கிறதுனால நெற்பயிர்களுக்கு வந்து கருகி போறதோ எதுவுமே இல்லை. இதுல என்னன்னா இந்த பிளாங்டான் பிளஸ்ங்கிறதுல நல்ல சத்துக்கள் இருக்கு. இந்த தலைச்சத்துன்னு சொல்லி நைட்ரஜன் ரொம்ப போடுவாங்க. அந்த சத்து இதுல வந்து புரதமாகவும் புரதத்துடைய மூலக்கூறுகளாகவும் நிறைய இருக்கு. அது தவிர வந்து கொழுப்பு சத்துக்கள் மற்ற நல்ல சத்துக்களும் இருக்கிறதுனால இது தாவரத்தை நல்ல விதமா வளர்த்து பூச்சிகள் அணுக விடாம பண்ணி அந்த தரம் வாய்ந்த நம்மளுக்கு உள்ள மகசூல் கொடுக்குது. அதனால இதை வந்து நாங்க இப்போ ஒரு 500 ஃபார்மருக்கு இப்ப 30 ஏக்கர்ல பண்ணதை 500 ஏக்கருக்குள்ள நாங்க இப்போ வந்து திருப்பி போட்டு விவசாயிகளுக்கு கொடுத்து அவங்ககிட்ட இருந்து எங்களுக்கு இப்ப இந்த ஜனவரி மாசம் எங்களுக்கு வந்து தெரியும் அதோடைய இது எப்படி இருக்கு, விவசாயிகளுடைய கருத்து கேட்பு முகாம் வச்சு அவங்க என்ன சொல்றாங்க, எப்படி வந்துச்சுங்கிறத எங்களால கொண்டு வர முடியும். நல்லா வரும்னு நம்புறோம். அது வரும்போது மேல் மேலும் 500 ஃபார்மர்ல இருந்து 1000 ஏக்கர், 1000 2000 ஏக்கர் இதை பயன்படுத்தி ரசாயன உரத்தை குறைச்சு விவசாயிகள் பயனடைவாங்கன்னு நம்புறோம். அதுக்கு நாங்க வந்து சீபாவோட பயணிச்சு, ciba தான் எங்களுக்கு இது வந்து கொடுக்குறாங்க இந்த திரவ உரம்லாம். அவங்களோட பயணிச்சு நாங்களும் வந்து இதை வாங்கி விவசாயிகள் பயன்பெற மாதிரி பண்ண போறோம். ரெண்டாவது இங்க அவங்க சொன்னாங்க உற்பத்தி இங்க வந்து கென்னிட்ராஜ் பண்றாருன்னு. இதே மாதிரி மற்ற இடங்கள்ல வேற எங்கேயாவது எண்ணூர் கோஸ்ட்லயோ இல்ல திருப்பி இந்த மகாபலிபுரம் கோஸ்ட் அந்த மாதிரி கோவளம் ஏரியா பீச் அந்த மாதிரி இருக்க மீனவர்களையும் உற்பத்தி பண்றதுக்கு எங்களை முயற்சி பண்ண போறோம் நாங்க. அங்கிருந்து அவங்களும் அந்த மக்களும் அந்த மீனவ மக்களும் பயனடையும் மாதிரி சீபாவோட சேர்ந்து நாங்க ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இதை வந்து தொடர்ந்து ரெண்டு பேரும் சீபாவும் முருகப்ப செட்டியார் ஆராய்ச்சி நிலையம் சேர்ந்து இந்த டெக்னாலஜியை மக்களுக்கு விவசாயிகளுக்கும் கொண்டு போவோம். மற்ற மீனவ மக்களும் இதுல இருந்து பயனடைகிற மாதிரி ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன்ஸ் பண்ணி அவங்ககிட்ட இருந்து வாங்கி விவசாயிகளுக்கு கொடுத்து ரெண்டு சமுதாய மக்களும் பயன்பட மாதிரி பண்ண போறோம்.
என் பேர் டாக்டர் சாந்தி. நான் முதன்மை விஞ்ஞானியா இருக்கேன். நான் வந்து பெண்கள் மேம்பாட்டுக்காகவும் இந்த சுய உதவி குழுக்கள், இருளர் பழங்குடி மகளிர், கடலூர்ல இருக்கிற பெண்கள், இப்போ வந்து இந்த இங்க வந்து இந்த பிளாங்டான் பிளஸ் fish வேஸ்ட்ல இருந்து இங்க பண்றாங்க. மற்ற தொழில்நுட்பங்களும் ciba செய்து கொண்டிருக்கின்றது. அது என்னென்ன தொழில்னு பாத்தீங்கன்னா, நண்டு வளர்ப்பு, இறால் வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, தீவனம் தயாரிக்கும் முறை, அப்புறம் வந்து மதிப்பூட்டிய மீன் உணவுகள், இந்த மாதிரி எல்லாம் கூட நாங்க செய்துட்டு இருக்கோம். ஸோ கடலோர கிராமங்கள்ல, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியால இருக்கிற கடலோர கிராமங்கள்ல சிபாவுடைய தொழில்நுட்பங்கள் கொடுத்து வாழ்வாதாரங்கள் நாங்கள் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். Thank you.
என் பேர் நாஞ்சில் ரவி. நான் அனைத்து மீனவ சங்கத்தினுடைய தலைவர். சென்னை kasimedu மீன்பிடி துறைமுகத்துல ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 200ல இருந்து 210 டன்னு மீன் வருது. அதுல ஏறக்குறைய 70ல இருந்து 65 டன் வரைக்கும் வேஸ்டேஜ் இங்க வந்துட்டு இருக்கு. இந்த வேஸ்டேஜ்னால இந்த பகுதி தூய்மையற்ற பகுதியா இருக்குது. இதை தூய்மையை ஆக்குறதுக்காக இது மட்டும் இல்லாம சென்னை kasimedu மீன்பிடி துறைமுகம் மட்டும் இல்ல, kasimedu மீன்பிடி துறைமுகத்தில் வாங்கிட்டு போகக்கூடிய பல்வேறு மார்க்கெட்டுகள் இருக்கு. சிந்தார்பேட்டை, சைதாப்பேட்டை, புரசைவாக்கம், பட்டாளம், ஜாம்பஜார் போன்ற ஒரு 85க்கு மேற்பட்ட பெரிய மார்க்கெட்டும், ஒரு 360க்கு மேல சின்ன மார்க்கெட்டுகளும், ஒரு 35,000லேருந்து 40,000 பேருக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய மீன் விற்பனை நிலையங்கள்ல இருந்து வரக்கூடிய மொத்த கழிவுமே சென்னையுடைய பல்வேறு பகுதிகளில் தூய்மையற்ற நிலையை உருவாக்குது. அதை மாற்றுறதுக்காக மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி கழகம் சிபாவானது ஒரு புதிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சு இந்த மீன்களை வந்து மறுசுழற்சி செய்து அது வந்து செல்வம் பொழிக்கக்கூடிய ஒரு இதுவா வந்து மாற்றி இன்னைக்கு வந்து ஒரு டெக்னாலஜி முறையில அதை செய்யறதுக்கு எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அந்த வாய்ப்பு மூலமாட்டு முதல்ல நாங்கள் வந்து அதை தயார் பண்ணி எறா பண்ணைகளுக்கும் மீன் பண்ணைகளுக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அது விவசாயத்துக்கு நெல், வாழை, தென்னை மரம் போன்ற பயிர்களுக்கும் மற்ற பணப்பயிர்களுக்கும் கொடுக்கறதுக்கான ஆராய்ச்சி இப்போ நம்ம முருகப்பா குரூப் ஆஃப் கம்பெனியோட அவங்க போட்டிருக்க அக்ரிமெண்ட் பிரகாரம் செய்து அதனுடைய ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. முழுமையான ரிசல்ட் இன்னும் ஒரு சில மாதங்கள்ல தெரிஞ்சிரும். அதுக்கான ஏற்பாடு நடக்குது. இன்னைக்கு தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே இன்னைக்கு வந்து உங்களை எல்லாரையும் சந்திச்சு இங்க இருக்கக்கூடிய மீனவ மக்கள்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக நடந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இங்க எல்லா மூத்த விஞ்ஞானிகளும் வந்து மீனவ மக்களை நேரடியா பார்த்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த வேஸ்ட்ல இது வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளா மாத்தும் போது தங்கமா மாறும், பொன்னா மாறும், உன் வீட்டுல வைக்கக்கூடிய பணத்தை விடவும் மிக சிறந்த உழைப்பான உன்னுடைய உழைப்புக்கு ஊதியம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி எடுத்து சொன்ன மூத்த விஞ்ஞானிகளுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து சிபாவுடைய மத்திய உவர்நீர் ஆராய்ச்சி கழகத்தினுடைய உதவியோட நாங்கள் இந்த விஎஸ்பி fish waste என்ற ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணி சிபாவுடைய உதவியோட நாங்கள் இந்த இடத்துல வந்து வேஸ்ட்டு, அதாவது மீன்லேருந்து வரக்கூடிய கழிவுகளை எடுத்து அதை வந்து மதிப்பு கூட்டி இன்னைக்கு வந்து விவசாயிகளுக்கும் எறா பண்ணைகளுக்கும் கொடுத்துருக்கோம். அதனால நல்லா வரதுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்கே ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30ல 40 பேருக்கு நாங்கள் வந்து வேலை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறோம். இன்னும் அதிகமான ஆர்டர் கிடைக்கும் போது 100 பெண்களுக்கு வேலை கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் மேம்படுத்த நாங்கள் ரெடியா இருக்கிறோம். நாங்கள் நாஞ்சில் ரவி அண்ணன் அவங்களாம் சேர்ந்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கே ஒற்றுமையா செய்யறதுனால தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து kasimeduனால அந்த மீன் வெட்டி எல்லாமே வேஸ்டேஜா வந்து கொட்டுவாங்க, காய் வைக்கும்போது ஸ்மெல் வரும். இப்போ அதெல்லாம் இப்போ இன்னைக்கு எடுத்து நாங்கள் அதை மதிப்பு கூட்டி விவசாயிகள் கொடுக்கும்போது அதுல எங்களுக்கு பணமும் கிடைக்குது, அதே போல வந்து லாபமும் கிடைக்குது, அதே சமயத்துல இடமும் சுத்தமா இருக்குது. நன்றி, வணக்கம்.